GST வரி குறைப்பால் தமிழகத்திற்கு கிடைத்த நன்மைகள் என்னென்ன? மத்திய அரசு வெளியிட்ட பட்டியல் குறித்து விரிவாக பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் விற்பனை மற்றும் சேவை வரிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு GST வரி விதிப்பு அமலுக்கு வந்தது. ஆரம்பத்திலிருந்து இன்று வரை எதிர்க்கட்சிகள் இந்த வரி விதிப்பு முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் GST வரியில் முக்கிய சீர்திருத்தங்கள் செய்யப்பட உள்ளதாகவும் மக்களுக்கு தீபாவளி பரிசு காத்திருக்கிறது என்றும் தனது சுதந்திர தின உரையில் சர்ப்ரைஸ் வைத்தார் பிரதமர் மோடி. இதையடுத்து மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman தலைமையில் நடைபெற்ற ஐம்பத்தி ஆறாவது GST கவுன்சில் கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நிதியமைச்சர் ஐந்து, பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு என நான்கு அடுக்காக இருந்த ஜிஎஸ்டியை இனி இரண்டு அடுக்குகளாக குறைக்க GST கவுன்சில் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதன் மூலம் பல்வேறு பொருட்களின் விலை குறைய உள்ளதாகவும் GST வரி சீர்திருத்தம் வரும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் தமிழகத்திற்கு வந்த நிதியமைச்சர் Nirmala Sitharaman GST வரி குறைப்பின் மூலம் மக்கள் கைகளில் இரண்டு லட்சம் கோடி இருக்கும் என்றும் தெரிவித்தார். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நாட்டு மக்களிடம் உரையாற்றிய பிரதமர் Modi G S T two point O இந்தியாவின் வளர்ச்சியை மேலும் துரிதப்படுத்தும் என்றும் இதனால் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி பணப்புழக்கம் ஏற்படும் என்றும் கூறினார். மேலும் வருமான வரி குறைப்பு மூலம் நடுத்தர மக்களுக்கு முதல் பரிசு கிடைத்ததாகவும் தற்போது நாட்டு மக்களுக்கு கிடைத்த இரண்டாவது பரிசாக GST வரி குறைப்பை அவர் குறிப்பிட்டார். மேலும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்க வேண்டும் என்றும் பிரதமர் மோடி தனது உரையில் கூறினார். இந்த நிலையில் GST வரி குறைப்பால் தமிழகத்திற்கு என்னென்ன நன்மைகள் கிடைத்துள்ளது என்பதை மத்திய அரசு பட்டியலிட்டுள்ளது. அதன்படி ஜவுளித்துறையில் இந்தியாவின் பின்னலாடை தலைநகரமாகவும் டாலர் சிட்டியாகவும் அறியப்படும் திருப்பூரில் மட்டும் ஜவுளித்துறையில் பத்து லட்சம் பேர் வேலை செய்கின்றனர். குறைந்த மதிப்புள்ள ஆடைகள், எம்பிராய்டரி மற்றும் அணிகலன்களுக்கு GST பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்தாக குறைக்கப்பட்டதால் உற்பத்தி செலவு ஆறு முதல் பதினோரு சதவீதம் வரை குறையும் என்றும் திருப்பூர், ஈரோடு, கரூர், சேலம், காஞ்சீபுரம் ஆகிய மாவட்டங்களில் இருந்து இந்தியாவின் பின்னலாடை துணி ஏற்றுமதியின் தொண்ணூறு சதவீத பங்களிப்பு, அதாவது சுமார் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பு இங்கிருந்தே வருவதால் GST குறைப்பு நடவடிக்கை பெரும் பலனளிக்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
காஞ்சிபுரம் பட்டுக்கு தேவையான ஜரி ஜிஎஸ்டி வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டதால் மூலப்பொருள் செலவு ஏழு சதவீதம் குறையும். அதனால் பட்டு விலையும் இரண்டு சதவீதம் முதல் நான்கு சதவிகிதம் வரை குறையும் என்றும், கைத்தறி பொருட்களான ஈரோட்டின் பவானி ஜமுக்காலம், மதுரையின் சுங்குடி போன்ற புவிசார் குறியீடு பெற்ற பொருட்கள் ஆறு சதவிகிதம் வரை மலிவாக இருக்கும் என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது. இது மட்டுமன்றி தஞ்சை மாவட்டத்தில் ஆண்டுக்கு இருபது முதல் முப்பது கோடி மதிப்பிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் மெழுகு வார்ப்பு சிலைகளின் விலை ஆறு சதவிகிதமும், நாகர்கோவில் கைவினைக் கலைஞர்களின் நகைகள், கும்பகோணம், மாமல்லபுரம் போன்ற இடங்களில் செய்யப்படும் பித்தளை, கல், மர கைவினைப் பொருட்களின் விலை ஆறு முதல் ஏழு சதவீதம் வரை குறையும் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அதேபோல் பாரம்பரியமாக தயாரிக்கப்படும் பொம்மைகள், தென்னை நாரில் தயாராகும் பொருட்கள் ஆறு முதல் ஏழு சதவீதம் வரை மலிவாகிறது என்பதால் ஏற்றுமதி சந்தையில் போட்டித்திறன் உயரும் என்றும், ஆவின் பொருட்கள் நான்கு முதல் பதினோரு சதவீதம் விலை குறைவதாகவும், இது தவிர மணப்பாறை முறுக்கு, சிவகாசியில் தயாரிக்கும் நோட்டு புத்தகம் ஆகியவற்றின் வியாபாரம் அதிகரிக்கும் என்றும் மத்திய அரசு பட்டியலிட்டுள்ளது. தமிழகத்தின் பதினான்கு கடலோர மாவட்டங்களில் பத்து புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் மீனவர்கள் வாழும் நிலையில் மீன், இறால், கடல் உணவுகளுக்கு ஜிஎஸ்டி பன்னிரண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டதால் விலை ஏழு சதவீதம் குறைந்திருக்கிறது. அதனால் தூத்துக்குடி, நாகப்பட்டினம், ராமநாதபுரம், கடலூர் மாவட்டங்கள் அதிக நன்மை பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிவி, மானிட்டர் மீதான ஜிஎஸ்டி இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைந்திருப்பதால் ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி ஆகிய இடங்களில் எலக்ட்ரானிக்ஸ் தொழில் மையங்களில் உற்பத்தி அதிகரிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ட்ரோன்களின் உற்பத்தி அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவும், ஆட்டோமொபைல் துறையில் வாகனங்களின் விலை எட்டு சதவிகிதம் வரை குறையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, ஆவடி, கோவை, திருச்சி, சேலம் ஆகிய இடங்களில் பாதுகாப்பு தொழில் உற்பத்தி மையங்கள் உள்ள நிலையில் ஏவுகணைகள், போக்குவரத்து விமானங்கள், சிமுலேட்டர்கள் ஆகியவை ஜீரோ ஜிஎஸ்டி என்பதால் உற்பத்தி அதிகரிக்கும் என்றும், சென்னை ஐசிஎஃப் ரயில் பெட்டி தயாரிப்பில் ஜிஎஸ்டி இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதம் குறைவதால் உற்பத்தி செலவு ஐந்து சதவீதம் மிச்சமாகும் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.